எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25, 2024 வரைக்கும் சுமார் 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த 25 நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனின் நட்புகிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவருமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு 6ஆம் இடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் 7ற்கு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதோடு பிரம்மாண்டமும் சௌகரியமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மிக முக்கியமாக சுக்கிரனின் சுபபார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. சப்தமாபார்வையால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை சுக்கிரன் பார்க்கிறார். எனவே பல்வேறு வகையான அதிர்ஷ்டங்களும் சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை தெளிவாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சப்தமஸ்தானத்தில் ராகு, சூரியன் ராசியின் அதிபதியான ராசியின் ராஜயோகாதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சுக்கிரனும் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் புதசுக்கிரயோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி செல்வ செழிப்புகளை மிகப்பெரிய அளவில் உயர்த்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதனாதிபத்தியோகமும் மிகச்சிறப்பாக உருவாகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றிகள் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சுற்றுலாக்களுடன் சேர்ந்து ஆன்மீக சுற்றுலாக்களாக சென்று வரக்கூடிய யோகங்கள் நிறைந்திருப்பதால் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பன்மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. குடும்பம் சார்ந்த தொல்லைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் பல்வேறு விதமான பணிகளை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. குடும்ப வருமானங்கள் உயர்கிறது. வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உயர்த்திக் கொள்ளக்கூடிய சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆடம்பர விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன பண ரீதியான முன்னேற்றங்களும் கடன் சார்ந்த தொல்லைகளும் எதிர்பார்த்தபடியே கனகச்சிதமாக அமைவதற்கான வாய்ப்புகளுண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நற்காரியங்களை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எந்த பணியை செய்தாலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அகத்தோற்றமும் முகத்தோற்றமும் ஜொலிக்கக்கூடிய யோகங்களுண்டு. முகப்பொலிவுடன் புன்னகை முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் கம்பீரமும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார்.
உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல்வேறு விதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. நிர்வாகத்தினரிடமும் சக ஊழியர்களிடமும் உறவுகள் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு தனித்து தொழில் சார்ந்த முயற்சியில் ஈடுபடுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான அசூர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. ஜென்மகேதுவின் ஆதிக்கமிருந்தாலும் கூட சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டு கேதுவை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்கள் விலகுகிறது. எனவே தொழிலில் மட்டுமில்லாமல் அனைத்திலும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் சரி, கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சபட்ச தொழில் ரீதியான வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிப்பான காலகட்டமாக மாறியுள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். எனவே இது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் மக்கள் மத்தியில் ஆதரவும் கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறார். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து வலுவான நிலையை மற்ற துறைகளை விட கலைத்துறையில் பெறுவதற்கான வாய்ப்புகளுண்டு. கலைத்துறைக்கு உரித்தான பிரம்மாண்டமென்று சொல்லக்கூடிய வகையில் செல்வ செழிப்புகளும் சௌகரியங்களும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். கல்வியில் புதுசுக்கிரயோகம் நிறைந்து கிடைப்பதால் ஞானமும் மிகச்சிறந்த முறையில் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் மிகவலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்களும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கால்நடையும் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். மேலும் இந்த உச்ச சுக்கிர பெயர்ச்சியை சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.